நீங்கள் ஒரு வருடத்திற்கும் மேலாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? நோவா ஐவிஎஃப் இன் முன்னணி கருவுறுதல் நிபுணர்களுடன் இலவசமாக ஆலோசனை செய்யுங்கள். This summer, meet the magical mermaid at V G P Marine Kingdom from April twelfth till May thirty-first, two thousand twenty-four.
Encounter specialist அப்படின்னு எல்லாராலையுமே அறியப்பட்ட போலீஸ் அதிகாரி வெள்ளத்துரை பணியிலிருந்து ஓய்வு பெறுறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே சஸ்பெண்ட் செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. யார் இந்த வெள்ளத்துரை? வெள்ளத்துரை தன்னோட இருபத்தி ஐந்து வருட சர்வீஸ்ல பன்னெண்டு என்கவுண்டர்களை நடத்தினவர். தமிழக போலீஸ்க்கு சவாலா சில பிரச்சனைகள் வரும்போதெல்லாம் அந்த நேரத்துல அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக ஸ்பெஷல் அசைன்மெண்ட் கொடுத்து வெள்ளத்துறையை அங்க அனுப்புவாங்களாம். இவரை ட்ரபிள் ஷூட்டர் அப்படின்னு காவல்துறை வட்டாரத்துல கூப்பிடுவாங்களாம். அந்த அளவுக்கு இவர் ஃபேமஸான ஒருத்தர் தான். ஆரம்ப காலத்துல கல்லூரி பேராசிரியரா பணியாற்றின வெள்ளத்துரை அதுக்கு பின்னாடி அந்த வேலை பிடிக்காம போய் அதுல இருந்து விலகுறாரு. அஞ்சு வருஷங்களுக்கு வேலை தேடிக்கிட்டே இருக்காரு. அந்த சமயத்துலதான் எஸ்ஐ பணிக்கு ஒரு அறிவிப்பு வெளியாகுது. அதை பார்த்து இன்டர்வியூக்கு போய் தேர்வானாரு வெள்ளத்துரை. தமிழக போலீஸ்ல எஸ்ஐயா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல காலடி எடுத்து வச்சாரு. புதுக்கோட்டை மாவட்டம் கீரனூர்ல எஸ்ஐயா முதன் முதல்ல பணியில சேர்றாரு. அதுக்கு பின்னாடி திருச்சிக்கு மாறுதல் அடைகிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல பாலக்கரை காவல் நிலையத்துல எஸ்ஐயா பணியாற்றினப்பதான் ரெண்டாயிரத்தி மூணுல சென்னையை கலக்கி வந்த அயோத்தி குப்பம் வீரமணி அவரை கைது செய்ய வெள்ளத்துரை டீம் போனப்போ அவரு இவங்களை பார்த்து திருப்பி தாக்கி இருக்காங்க. அந்த சமயத்துல துப்பாக்கி சூடு நடந்தப்போ அவரு சுட்டு கொல்லப்பட்டாரு. ரெண்டாயிரத்தி நாலுல வீரப்பன் பதுங்கியிருந்த காட்டு பகுதிக்குள்ள போய் அவரை ஆம்புலன்ஸ் வேன்ல அழைத்து வர்றதான் வெள்ளத்துறைக்கு இடப்பட்ட ஒரு வேலை. அப்படி ஒருவேளை வீரப்பன் வரல அப்படின்னா அடுத்து என்ன நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு ரொம்ப தெளிவாவே அப்போதைக்கு அதிரடிப்படை தலைவராக இருந்த விஜயகுமார் சொல்லி அனுப்புனாராம். ஆனா வீரப்பன் எதுவுமே முரண்டு பிடிக்கல. வெள்ளத்துரை கூப்பிட்ட உடனே அவர் வந்து வேன்ல ஏறிட்டாராம். உங்களுக்காக டிஃபன் கொண்டு வந்திருக்கோம், டிஃபன் சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னப்ப கூட வேண்டாம், எனக்கு பசிக்கல, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு வீரப்பன் தவிர்த்துட்டாராம். ஆம்புலன்ஸ் வேன்ல இருந்து வெள்ளத்துறையும் டிரைவர் சரவணனும் இறங்கி ஓட அந்த இடத்துல பதுங்கி இருந்த அதிரடி படையினர் வேனை சல்லடையா தொலைச்சாங்க. இந்த என்கவுண்டர் தொடர்பா ரெட்டிப்பு பதவி உயர்வு வெள்ளத்துறைக்கு தரப்பட்டுச்சு. ரெண்டாயிரத்தி பத்துல மதுரையில போலீஸ்காரர் ஒருத்தரோட மகனும் இன்னொரு நபரும் இணைஞ்சு வீடு புகுந்து கொள்ளையடிச்சிட்டு வந்தாங்க. அவங்க மீது எண்பதுக்கும் அதிகமான வழக்குகள் இருந்துச்சு. அவங்கள பிடிக்கக்கூடிய முயற்சியில தப்பிக்க முயல வெள்ளத்துறை டீம் அவங்கள என்கவுண்டர் செஞ்சாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டாவது வருஷம் அக்டோபர் மாசம் சிவகங்கை மாவட்டத்துல போலீஸ் எஸ்ஐ ஆல்வின் சுந்தனை நடு ரோட்ல வச்சு கத்தியால குத்தி மூன்று ரவுடிகள் கொன்னாங்க. அதற்கு அடுத்த மாசமே ரெண்டு ரவுடிகள் ஒரு தடவையும் மூன்றாவது ரவுடி வேறொரு சந்தர்ப்பத்தின் போதும் வெள்ளத்துறையால என்கவுண்டர் செய்யப்பட்டாங்க. இப்படி வெள்ளத்துறை அவர்களோட என்கவுண்டர் பட்டியல் நீண்டுகிட்டே போகும். ஏதாவது ஒரு பிரச்சனையில தமிழக காவல்துறை வெள்ளத்துறையை நியமிக்கிறாங்க அப்படின்னா அது சம்பந்தப்பட்ட ஒட்டுமொத்த ரவுடிகளும் பயப்படுவாங்களாம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை இவர் ஏற்படுத்தி வச்சிருந்தாரு.
இந்த நிலையில தான் திருவண்ணாமலை மாவட்டத்துல குற்றப்பதிவு அலுவலகத்துல கூடுதல் எஸ்பியா பணியாற்றி வந்த வெள்ளத்துரை தற்போது பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்காரு. நேர்மையான அதிகாரி அப்படின்னு எல்லாராலையும் பாராட்டப்பட்ட வெள்ளத்துறைக்கு ஏன் இந்த சிக்கல்? குறிப்பா ஓய்வு பெற போறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி ஏன் இந்த உத்தரவு அப்படின்னு பல கேள்விகள் எழுந்திருக்கு. திருவண்ணாமலை மாவட்டத்தை விட்டு வெளியே வர அனுமதி இல்லை அப்படின்ற மாதிரியும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் என்ன அப்படின்னு தேடும்போது ரெண்டாயிரத்தி பதிமூணாவது வருஷம் கொக்கி குமார் அப்படின்ற பிரபல ரவுடியோட லாக்அப் மரணத்துல வெள்ளத்துறைக்கு சம்பந்தம் இருக்கலாம் அப்படின்னும் அதன் காரணமாக தான் இந்த சஸ்பெண்ட் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கதாகவும் ஒரு செய்தி நிறுவனம் தகவல் தெரிவிச்சிருக்காங்க. இது உள்துறையோட முக்கிய அதிகாரி கொடுத்த உத்தரவு அப்படின்றதுனால மிகப்பெரிய அளவுல இது பேசுபொருளா மாறி இருக்கு.
நீங்கள் ஒரு வருடத்திற்கும் மேலாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? நோவா ஐவிஎஃப் இன் முன்னணி கருவுறுதல் நிபுணர்களுடன் இலவசமாக ஆலோசனை செய்யுங்கள். This summer, meet the magical mermaid at V G P Marine Kingdom from April twelfth till May thirty-first, two thousand twenty-four.